Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த வருஷம் நம்ம வீட்டு மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வருஷம் வருஷம் மாட்டுப் பொங்கல் வந்தாலே எங்கள் ஊர் கிராமத்தில் பயங்கர கொண்டாட்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் பயங்கர கொண்டாட்டமாக போனது. மாடெல்லாம் கழுவுறதுக்காக தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். தண்ணி எடுத்து விட்டு மாடு கழுவிட்டு கலர் பொடியும் வாங்கி வச்சிருக்கோம். கழுவி முடிச்சதுக்கப்புறம் கலர் பொடி பூசுவோம் மாட்டு மேலே. இது என்னுடைய சித்தப்பா வீட்டு தோட்டம். எங்கள் சித்தப்பா வீட்டு தோட்டமும் எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. பொதுவாக எங்கள் சித்தப்பா வீட்டு மாடை தான் ஃபஸ்ட்டு நாங்கள் கழுவுவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் அவங்க மாட்டை தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ கழுவிக்கிட்டு இருக்கோம். மாட்டோட உடம்பெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவி முடிச்சதுக்கப்புறம் தான் மாட்டோட தலையில் தண்ணி ஊற்றணும். ஏன்னா தலையில் தண்ணி ஊற்றினா மாடு நிற்காது, கொஞ்சம் ஆடும். அதனால் கடைசியாக தான் மாட்டோட தலைக்கு தண்ணி ஊற்றுவோம். மாட்டுக்கு தண்ணி ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் அதோடைய ஈரம் காயறதுக்கு முன்னாடியே நம்ம கூட்டிக்கிட்டு வந்து நம்ம மாடு ஃபுல்லாக மாடு உடம்பு ஃபுல்லாக இப்போ பொட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மாட்டோட உடம்பு ஃபுல்லாக கலர் பொடியை வச்சு தான் பொட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கலர் பொடி கோல மாவில் கலந்து போடுவாங்கல்ல, அந்த கலர் பொடி தான். முதல் மாட்டை குளிப்பாட்டி பொட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது மாட்டை குளிப்பாட்டுறதுக்காக இப்போ இழுத்துக்கிட்டு வந்திருக்கோம். மாடும் கொஞ்சம் தயக்கத்தோட தான் வருது. கொஞ்சம் பயமாக இருக்கும் போல இருக்கு. என்னடா இத்தனை பேர் இன்னைக்கு வந்து நம்மளை சூழ்ந்திருக்காங்களே அப்படின்ட்டு. இந்த மாடு தான் எங்கள் சித்தப்பா கிட்ட இருக்கிறதுலேயே ரொம்பவே வயசான மாடு. ரொம்பவும் பொறுமையாக தான் இருக்கும் இந்த மாடு. பார்த்தீங்கன்னா மற்ற மாடுங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருந்தது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது. சித்தப்பா கிட்ட மொத்தமாக அஞ்சு கறவை மாடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு மாடு கழுவ வேண்டியது பாக்கி இருக்குது. எல்லா மாடும் திரும்பி திரும்பி பார்க்குது. நம்மளை விட்டுட்டு மற்ற மாடெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்குது. சித்தப்பா கிட்ட இருக்கிறது எல்லாமே கருப்பு மாடுங்கிறதுனால இது மேலே வைக்கிற பொட்டெல்லாம் நிறக்க மாட்டேங்குது. அதோடைய கலருக்கு எடுக்கல. ஒரு வழியாக அங்கே இருக்கிற மாடெல்லாம் கழுவி முடிச்சுட்டு இப்போ எங்களுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். மாடு கழுவுறதுக்காக எங்ககிட்ட தொட்டி இல்லை. அதனால ஒரு பேரல் வச்சு ஒரு பைப்பு போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மாடுங்க எல்லாம் அமைதியாக படுத்திருக்குது. இன்னைக்கு நம்ம முதல்ல இந்த மாடை தான் கழுவலான்னு இருக்கோம். ஏன்னா இந்த மாட்டு மேலே தான் அழுக்கு நிறைய இருக்கு. இந்த மாடு வெயில் அவ்வளோவா தாங்காதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாடு மூத்திரம் விட்டு அது மேலேயே சாணி போட்டு குழப்பி அது மேலே தான் படுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சாணியை குழப்பி அது மேலே தான் படுத்திருக்குது. நான் அதை விரட்டி எந்திரி குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் பொறுமையாக தான் வரும், வேகமாக சுறுசுறுப்பாலாம் வராது. நான் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் தயக்கத்தோட தான் மாடு பொறுமையாக வந்துகிட்டு இருக்குது. எங்ககிட்ட இருக்கிறதுலேயே ரொம்பவே மிரளியான மாடு இதுதான் நண்பர்களே. எங்கேயோ புதுசாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு போகுது. எங்கள் அப்பாவால் இழுத்து பிடிக்கவே முடியல. இந்த மாடு கொஞ்சம் மிரண்டுக்குச்சுன்னா கூட ஒருத்தரால் இழுத்து சமாளிக்கவே முடியாது நண்பர்களே. ஆளையே இழுத்து தள்ளிட்டு போயிடும், அந்த அளவுக்கு இழுக்கும். அதனால நானும் உதவிக்காக எங்கள் அப்பாவுக்கு உதவிக்காக நானுமே போயிட்டேன். நான் பொறுமையாக போயிட்டு மாட்டோடைய மூக்கணாங்கயிறை பிடிச்சிட்டேன். ஏன்னா மூக்கணாங்கயிறை பிடிச்சாதான் மாடு அடங்கும். மூக்கணாங்கயிறு இல்லைன்னா மாடை நம்மளால சமாளிக்கவே முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மூக்கணாங்கயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வருவோம். மாடு எவ்வளோ பொறுமையாக அமைதியாக நிற்கிது பாருங்க. அது இல்லைன்னா நாம அவ்வளோதான், நம்மளை இழுத்தே தள்ளிட்டு போயிடும். இந்த மாட்டோட உடம்பு ஃபுல்லாக சாணி அப்பி கிடக்குது பாருங்க நண்பர்களே. அதனால தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொறுமையாக தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிறதுல இந்த ஒரு மாட்டோடைய உடம்புல தான் இவ்வளோ அதிகமான அழுக்கு இருக்குது. அதனால தான் முத முதல்ல இந்த மாட்டை கழுவி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த மாட்டை கழுவுறதுக்காக இழுத்துக்கிட்டு வந்திருக்கேன். ஒரு வழியாக இந்த மாட்டை கழுவி முடிச்சு பொட்டும் போட்டாச்சு. இந்த ஒரு மாட்டை கழுவுறதுக்கே கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அடுத்த மாடை கழுவுறதுக்காக பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிறதுலே வயசான மாடு தான் இந்த மாடு. இந்த மாடு ரொம்பவே பொறுமையான மாடு தான் நண்பர்களே. இருந்தாலும் தண்ணி மேலே ஊற்றும் போது கொஞ்சம் கூசும் அப்படிங்கிறதுனால மாட்டோடைய மூக்கணாங்கயிறை எதுக்கும் சப்போர்ட்டுக்காக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாடு வெள்ளை மாடுங்கிறதுனால இதுக்கு மேலே பொட்டு வச்சா நல்லா அழகா இருக்குது நண்பர்களே. நல்லா சூப்பராக நிறந்திருக்குது. நம்மளோட மாடுகளை எல்லாம் கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் ஆடுகள்லாம் ஒன்று ஒன்றா கொண்டு போய் கழுவலாங்கிறதுக்காக முதல்ல கெடாயினை தூக்கிக்கிட்டு போய் நம்ம பைப்புக்கிட்டேயே கொண்டு போய் வச்சு அழுத்திட்டேன். கெடாவை கழுவி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கும் இப்போ நாங்கள் பொட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வெள்ளை கலருங்கிறதுனால எந்த கலரை வச்சாலும் எடுக்கும். நம்ம ஆடுகளை எல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம குட்டிங்க இருக்குது. இந்த குட்டிங்களை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு பேஷன் ஃபுல்லாக தண்ணியை வச்சு தண்ணிக்குள்ளேயே வச்சு அமுக்கி அதையும் கழுவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். மாடுகளை குளிப்பாட்டுற வேலை தான் நண்பர்களே கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுவும் மாட்டோடைய உடம்புல அதிகமாக சாணிப்பத்து ஒட்டி இருந்ததுன்னா அதை கழுவி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும், நமக்கே களைச்சி போயிடும். ஆடுகள்லாம் ரொம்பவே ஈஸியாகவே கழுவி எடுத்துடலாம். ஆடுகள் மேலே அவ்வளோவா அழுக்கு இருக்காது. அதனால் கொஞ்ச நேரத்துலேயே ஆடுகளை எல்லாத்தையும் கழுவிடலாம். அதுவும் இந்த குட்டிகளை போட்டு தண்ணியில் அமுக்கி எடுத்துக்கிட்டு வந்தாலே போதும். கடைசியாக நம்மளுடைய நாய்க்குட்டியும் ஒரு குளியல் போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய டாமியை இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். இதோடைய பேர் டாமி நண்பர்களே. இது வந்து லேப்ரடார் இனத்தை சேர்ந்த நாய்க்குட்டி. இதுக்கு குளிப்பாட்டுறது ரொம்பவே சுலப நண்பர்களே. இது தண்ணியில் அப்படியே நின்றுக்கும். இருந்தாலும் இன்னைக்கு என்னமோ ரொம்பவே துள்ளுறான். ஒரு வழியாக இவனையும் குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்தாச்சு. என்னமோ தெரியல இன்னைக்கு ரொம்பவே துள்ளிக்கிட்டு இருக்கான். அதனால நான் செயினை நான் பிடிச்சிக்கிட்டேன். நம்ம வேலைக்கு வர அண்ணன் வந்துட்டு பொட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம டாமியோட வாழை பிச்சுக்கிட்டு போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வாழை போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கிறான். ஒரு வழியாக அவனுக்கும் ஃபுல்லாக பொட்டு போட்டுட்டு அவனை கொண்டு போய் உள்ளே கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக அப்பா அதை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியே விட்டால் கம்முன்னு இருக்க மாட்டான், மண்ணில் படுத்து பிறண்டுருவான். கடைசியாக நம்ம கிட்ட இருக்கிற கண்ணுக்குட்டிகளையும் குளிப்பாட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பக்கெட்டில் தண்ணி கொண்டு போய் கண்ணுக்குட்டியை கட்டியிருக்கிற இடத்துலயே போய் அதை குளிப்பாட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கண்ணுக்குட்டிகள் எல்லாம் தண்ணி இருக்கிற இடத்துக்கு இழுத்துக்கிட்டு நம்மளால போக முடியாது நண்பர்களே. ஆளையே கீழே தள்ளிவிட்டு போகிற அளவுக்கு இழுத்துக்கிட்டு ஓடும். அதனால கண்ணுக்குட்டி கட்டியிருக்கிற இடத்துலயே நாங்கள் போய் குளிப்பாட்டி விட்டுட்டு வந்துட்டோம். ஒரு வழியாக நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாடுகளையும் குளிப்பாட்டி பொட்டு போட்டு அதோட இடத்துல கொண்டு போய் கட்டியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம சித்தப்பா வீட்டு மாடுகள். மாடுகள் எல்லாம் கருப்பாக இருக்கிறதுனால இது மேலே வச்ச பொட்டு அந்த அளவுக்கு நமக்கு தெரியல. மாட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தோம் இன்னைக்கு. அவங்களும் மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறோன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே அவங்களுடைய மாடுகள் தான். அவங்களுடைய மாடுகளை ஏற்கனவே கழுவி எல்லா மாடுகளுக்கும் பொட்டும் போட்டு விட்டுட்டாங்க. மாடுகள் எல்லாமே லைட் ப்ரௌன் கலரில் இருக்கிறதுனால இது மேலே வச்ச பொட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது நண்பர்களே. தங்கச்சி வீட்டில் ஆடுகளும் நிறையா இருக்குது. ஆடுகளுக்கு சின்னதாக ஷெட்டும் போட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் இருக்குது. எல்லா ஆடுகளுக்கும் அதே மாதிரி கழுவி பொட்டு போட்டு விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டு வாசல்ல மாடுன்னு சொல்லிட்டு ஒரு உருவத்தை போட்டிருக்கிறாங்க. இதை நீங்கள் மாடுன்னு நம்புவீங்களாங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. தங்கச்சியோடைய மச்சாண்டார் வீட்டுக்கிட்டையும் மாடுகளும் ஆடுகளும் நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மாமா அங்கே மாடுகளுக்கு வந்து புது கயிறு மாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
இவங்க கிட்ட ஆடுகள் எல்லாமே பரண் மேலே தான் இருக்குது. பரண் மேலே இருக்கிற ஆடுகளுக்கும் கழுவி விட்டு பொட்டும் போட்டு விட்டுருக்காங்க. மாமா வீட்டு பசங்க அவங்க வச்சிருக்கிற நாய்க்குட்டிக்கும் கழுவி விட்டு பொட்டும் போட்டு விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதோடைய பேர் வந்து ஜாக்கியா. தங்கச்சி வீட்டு மாமா மாடுகளுடைய கொம்புகளுக்கு எல்லாத்துக்கும் வண்ணம் பூசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மாட்டோடைய மூக்கணாங்கயிறை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மாட்டுப் பொங்கல் வைக்க போகிறாங்க. மாட்டுப் பொங்கல் வைக்கிற இடத்துல கோலம் போட்டு ரெண்டு அடுப்பும் வச்சுருக்காங்க. ஒரு வழியாக தங்கச்சி வீட்டில் மதிய சாப்பாடை முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி இங்கே பொங்கல் வைக்க போகிறோம். அதனால் பொங்கல் வைக்கிறதுக்காக எங்கள் வாசல்லையே வந்துட்டு அடுப்பு வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போது ஊர்லேருந்து எங்கள் மாமா வந்திருக்காங்க. வருஷ வருஷம் பொங்கலுக்கு எங்கள் மாமா வீடு வந்துருவாங்க. இந்த வருஷமும் வந்திருக்காங்க. எப்பவும் வருஷம் வருஷம் மாமா தான் அடுப்பு வெட்டுவாங்க. இன்றைக்கி அடுப்பு வெட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக என்னுடைய பையனும் வந்துட்டான். அவன் வந்து உள்ளே இருந்த மண்ணை எல்லாத்தையும் அள்ளி அள்ளி வெளியே போட்டுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் மூடு மாறிடுச்சு போல இருக்கு, வேற விளையாட்டுக்கு போயிட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக அடுப்பும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ரெடி பண்ணினதுக்கப்புறம் அடுப்பு மேலே கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் பொங்கல் வைக்க ஆரம்பிப்போம். வருஷம் வருஷம் நாங்கள் எப்போ பொங்கல் வச்சாலும் இந்த மாதிரி அடுப்பு வெட்டி தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். என்னுடைய பையனுடைய சேட்டை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவனை எப்பவும் போல் பேரல்குள்ளே அடைச்சி வச்சாச்சு. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு நண்பர்களே. அடியில் பார்த்தீங்கன்னா கற்பூரம் வச்சு அதுக்கு மேலே நெருப்பு பற்ற வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா விறகும் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மொத்தம் ரெண்டு பொங்கல் வைக்கிறோம். ரெண்டு பொங்கலில் ஒரு பொங்கல் வந்து சக்கரை பொங்கல், இன்னொன்று பொங்கல் வந்து வெண்பொங்கல். ரொம்ப நேரமாக ட்ரம்முக்குள்ளே இருக்கிறானேன்னு சொல்லிட்டு என்னுடைய பையனை கீழே இறக்கி விட்டேன். இறக்கி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அடுப்புக்கிட்ட போயிட்டான். நான் பால் கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிட்டு அப்படியே வரும்போது ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டு நம்ம பூஜைக்கு தேவையான கொடிகள் இலைகள் எல்லாமே அங்கேருந்து நான் பறிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வச்சுக்கிட்டு இருக்க பொங்கலும் இப்போ ஓரளவுக்கு பொங்கி வலிய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் இப்போ பொங்குற ஸ்டேஜில் இருக்குது. பொங்கல் பொங்கிடுச்சு. இப்போது சக்கரை பொங்கலுக்கு தேவையான வெல்லத்தெல்லாம் இப்போ உடச்சி நாங்கள் பொங்கலில் போடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக ரெண்டு பொங்கலும் வெந்துருச்சு. இப்போ அடுத்தது பூஜைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூஜை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு நட்டுக்கிட்டு இருக்கோம். நேற்று நான் கரும்பு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். கரும்பு இந்த மாதிரி நட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு கரும்போட இடைவெளியில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா குளம் கட்டுவோம். இந்த குளம் வந்து மாட்டோடைய சாணத்தில் தான் கட்டுவோம். பொங்கலுக்காக ஊர்லேருந்து என்னுடைய மாமியார் வந்திருந்தாங்க. என்னுடைய பையன் வந்து அவங்களுடைய அம்மம்மாவை பார்த்த உடனே ஆசையாக போய் வண்டியில் ஏறிக்கிட்டான். வண்டியில் அப்போ தான் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி நின்றுக்கிட்டான். சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஃபினிஷிங் டச்சுக்காக இதில் வந்துட்டு முந்திரியையும் திராட்சையும் போட்டு நல்லா நெய்யில் வறுத்து போட்டிருக்காங்க. நாங்கள் எப்பவும் வருஷம் வருஷம் மாட்டு பொங்கல் வச்சுட்டு பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி வந்து குளம் கட்டி அதுக்கப்புறம் தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சேனலுடைய நண்பர்கள் உங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் பூஜை பண்ணுவீங்களாங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். குளம் கட்டிட்டு குளத்துக்குள்ளே கொஞ்சம் பால் ஊற்றிட்டு அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் நீரும் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி மூலையில் இந்த மாதிரி மஞ்சளை அரைச்சி இந்த மாதிரி பிள்ளையார் செஞ்சு வைப்பாங்க. சனி மூலையில் மஞ்சளில் பிள்ளையார் செய்வாங்க, மற்ற இடத்துல சாணியிலேயே பிள்ளையார் செஞ்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கொடியை வச்சு இந்த மாதிரி ரெண்டு கரும்புக்கு இடையிலையும் இந்த மாதிரி கொடியை கட்டிடுவாங்க. இந்த மாதிரி கட்டின முடக்கத்தான் கொடியோட இடையில பார்த்தோம்னா ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் மாங்குத்து, இது எல்லாத்தையுமே சொருவி விடுவாங்க. சொருவி விட்டுட்டு நாங்கள் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு தலவாழை இலை போட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சிருந்த பொங்கலை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்ன நலன், என்ன வேணும்?
கீழே நிக்கணுமா?
கீழே வேணாம்,
ம், அங்கெல்லாம் சூ பொங் பொங்கல்லாம் சூடா இருக்குதுடி.
அங்கே நீ சும்மா இருக்க மாட்ட. ஆ வேணாம் வேணாம், போகணும். கீயெல்லாம் வேணாம், கீயா மாம்லாம் வேணாம், கீழெல்லாம் வேணாம்.
மாம் கீய மாம் கீய மாம் கீய மாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி வச்சிருந்த குளத்து மேலெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் பொடியை தூவி விட்டுருக்காங்க. கலர் பொடியை தூவி விட்டு சுற்றியும் பூவை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. படையலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். எங்களோட வழக்கப்படி முதல்ல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, படையல் வச்ச இடத்துல சாமி கும்பிட மாட்டோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி மாதேஸ்வரனுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பூஜை பண்ணுவோம். அந்த இடத்துல தேங்காய் பழம் உடைச்சி ஊதிபத்தி கற்பூரம்லாம் காட்டி முடிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம படையல் வச்ச இடத்துல போய் சாமி கும்பிடுவோம். என்னோட பையன் சாமி கும்பிட ஆரம்பித்த உடனே பக்திமானா மாறிடுவான். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து எப்படி கும்பிடுறான் பாருங்க. அதுக்கப்புறம் கற்பூரத்தை போய் அவனே தொட்டு கும்பிடணும்னு போயிட்டான். மாதேஸ்வரன் சாமிக்கு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம படையல் வச்ச இடத்துல தேங்காய் உடைச்சி அங்கேயும் ஒரு பூஜை பண்ணுவோம். இங்கே பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் மாடுகளுக்கு கொண்டு போய் தீபாதாரணை தீர்த்தம்லாம் காட்டுவோம். முதல்ல மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்த்தம் போட்டுட்டு மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் சாம்பிராணி புகை காட்டிக்கிட்டு இருக்கோம். மாடுகள் பார்த்தோம்னா டெய்லியும் இல்லாமல் இன்னைக்கு மட்டும் நம்மளை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குது. அதுங்களுக்கு மனசுக்குள்ளே தெரியும் இன்னைக்கு பொங்கல் தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கும் போல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா மாடுகள் கண்ணுக்குட்டி ஆடுகளுக்கு எல்லாத்துக்கும் கற்பூர தீபம் காட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் கற்பூரம் காட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம படையல் வச்ச இடத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பொங்கல், அதாவது சக்கரை பொங்கலையும் வெண்பொங்கலையும் எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவோம். இந்த ரெண்டு பொங்கலையும் நல்லா போட்டு கலந்ததுக்கப்புறம் கொண்டு போய் மாடுகளுக்கு பிரசாதமாக அதை கொடுத்துருவோம். எல்லா மாடுகளும் நல்லா சாப்பிடும். ஆனால் ஒரு சில மாடுகள் மட்டும் கொஞ்சம் மிரண்டு ஓடும். நீங்கள் வேணா போய் மாடுகளுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு வாங்க, எனக்கு வயிறு பசிக்குது அதனால நான் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு படையல் போட்ட இலைக்கு பக்கத்துலேயே என்னுடைய பையன் உட்காந்துட்டான். அந்த சக்கரை பொங்கல் மேலே இருக்கிற முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எப்படி தங்கம் பொங்கல் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு கையை மடக்கி மடக்கி காட்டுறான் பாருங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும். சரி தங்கம்.
இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. அதாவது வித்தியாசங்கள் இருக்கும். பொங்கல் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. அந்த பூஜையும் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமாக பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இந்த மாதிரி வழக்கம் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்கள் வீட்டில் மாடுகளுக்கெல்லாம் பொங்கல் வச்சுட்டு அதுக்கு எப்படி பூஜை பண்ணீங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாடுகளுக்கெல்லாம் பொங்கல் கொடுத்துட்டு கண்ணுக்குட்டிகள் ரெண்டு இருக்குது, அதுக்கும் பொங்கல் கொடுக்கலான்னு போனால் அது சாப்பிடவே மாட்டேங்குது, கீழே குமிஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் மாமா எப்படியாவது இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கயிறு பிடிச்சி அதோட வாயில பூசி விட்டாங்க. மாடுகள் கண்ணுக்குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு நம்ம ஆட்டுக்கிட்டையும் போனோம். நம்ம கெடாயம் பொங்கலை எப்படி வப்பு வப்புன்னு சாப்பிட்றான் பாருங்க. நம்மளுடைய ஆடுகள் மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு மீதி இருக்கிற பிரசாதத்தை வந்துட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாமா பிசைஞ்சு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சொல்லு, யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆ
சொல்லம்மே.
சொல்லுவோமா?
பொங்கலோ
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
நானு அவன் பாசையில ஏதோ சொல்றான்.
சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த வெண்பொங்கலில் ஒரு உருண்டை மாதிரி உருட்டி எங்கள் அப்பா அந்த சொம்புக்குள்ளே போட்டுட்டு அது நிறையா தண்ணி வச்சு அந்த குளங்கட்டினம்ல அந்த குளத்துக்குள்ளேயே வச்சு மூடி வச்சுட்டு வந்துருவாங்க. இது ஒரு ஐதீகம். கடைசியாக நம்ம மாட்டை பிடிச்சிக்கிட்டு வந்து அந்த குளத்து மேலே கால் வைக்கிற மாதிரி ஒரு சம்பிரதாயம் பண்ணுவோம். இதோட இந்த வருஷத்துக்கான மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்கள் வீட்லையும் இதே மாதிரி மாட்டுப் பொங்கல் வச்சீங்களா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.